ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மூணு வகையான Restaurant style rice தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டொமேட்டோ ரைஸ், அப்புறம் veg pulau, அப்புறம் fried rice. ஃபஸ்ட்டு டொமேட்டோ ரைஸ்க்கு பார்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சிக்கணும், அதுதான் மெயின். இது வந்து பெங்களூரில் டொமேட்டோ பாத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் இது. ஃபஸ்ட்டு தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, தேங்காய் கொஞ்சம், தேங்காவும் போடுவாங்க. நம்ம மேக்ஸிமம் தேங்காய் போட மாட்டோம், தேங்காய் போடுவாங்க. பச்சை மிளகா ரெண்டு, எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சையாகவே அரைச்சிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி குக்கரை வச்சுட்டு அதில் லவங்கம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் எப்பயுமே சொல்லுவேன், தக்காளி சாதத்துக்கு பட்டாணி போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு, கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதுவும் போட்டுக்கோங்க. வேக வச்சு எடுத்த பட்டாணி அது. அதில் கொஞ்சமாக சில்லி பவுடர், அப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கணும், பச்சை வாசனை போக வதக்கணும். Because எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா, பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போது டேஸ்ட்டு வாசனையும் பார்த்திங்கன்னா ஊரே தூக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா பக்கத்து வீட்டிலேருந்துலாம் வந்துடுவாங்க. அந்தளவுக்கு வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இதே மாதிரி தொன்னை பிரியாணியும் போட்டிருப்பேன், அந்த ஸ்டைலில் தான் இதுவுமே. ஆக்சுவலி பெங்களூரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைச்சி அரைச்சி தான் போடுவாங்க. எதுவுமே அந்த தக்காளி வெங்காயம்லாம் வெளியே தெரியவே தெரியாது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு ஊற வச்சுருக்க ப இது ஜீரா ரைஸு. நான் மேக்ஸிமம் சொல்லியிருக்கேன், பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ண மாட்டேன், ஜீரா ரைஸ் தான் எல்லாத்துக்குமே போடுவேன், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்ன்ட்டு. அதையும் போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை, ஒன்றே முக்கால் அந்த மாதிரி கணக்கு வச்சு தண்ணி ஊற்றிட்டு அதையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இந்த சமயத்தில் நல்லா நெய் விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் போதும். பாஸ்மதி ரைஸ் ஆகட்டும் ஜீரா ரைஸ் ஆகட்டும் ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு ரெண்டு விசில், அதுதான் பேசிக்காகவே அதுதான் எல்லாத்துக்குமே. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மூடி போடணும் நீங்கள். இதெல்லாமே சின்ன சின்ன டிப்பு பிரியாணி இந்த பாத்லாம் பண்ணும்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு டொமேட்டோ ரைஸு. இது டிஃபன் பாக்ஸுக்கு ரொம்ப நல்ல ரெசிபி இது. நெக்ஸ்ட்டு வந்து பெங்களூர் ஸ்டைலு veg pulau. இதுக்குமே எல்லாத்தையுமே அரைக்கணும். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தேங்காய், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். பச்சையாக அரைச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு குக்கர் வச்சுட்டு லவங்கம், பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. ஜீ இது சோம்பு இருந்தாலும் போட்டுங்க, சோம்பு இல்லை ஜீரகம் எதுனாலும் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குனதும் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியட்டும், அதெல்லாம் வெளியில் அந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து நூல்கோல். அந்த நூல்கோலோட டேஸ்ட் தான் வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த பெங்களூர் ஸ்டைல் புலாவில். ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையில் டைமில் போனீங்கன்னா அந்த veg pulau, அப்புறம் சித்ரான்னான்னு சொல்லி லெமன் ரைஸு, சவு சவு பாத்தப்பில் ரொம்ப டேஸ்டியாக, அப்புறம் தட்டை இட்லி சூடு சூடாக கொடுப்பாங்க. இந்த மைசூர் சைட்லாம் போகும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிங்க எல்லாத்தையும் சேர்த்து.
ஒன் பை ஒன்னாக தான் போட்டு வதக்கணும். எல்லா பிரியாணிலையும் பார்த்துருந்தீங்கன்னா நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன். இதோட ஒரு எட்டு பிரியாணி சொல்லியிருக்கேன், மூணு ரைஸ் வெரைட்டி சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா செஞ்சுட்டாலுமே உங்களுக்கு டெய்லியுமே புது புதுசாக பண்ண ஒரு வெரைட்டி பண்ண ஒரு திருப்தி வரும். இப்போ கொஞ்சமாக தனியா பொடியும் கரம் மசாலா பொடி உப்பு போட்டுக்கலாம். ஊற வச்சு வச்சுருக்கிற ஜீரா ரைஸையும் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா அப்படி வதக்கிடலாம். உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் டேஸ்ட்டு பிடிக்கும்னா போட்டுக்கலாம், அதில் ஒன்றும் இது இல்லை. அப்போ ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு ஒரு ஒன்றே முக்கால் விட்டுக்க. ஏன்னா கா இது போட்டிருக்கோம் இல்லையா காய்கறினா ஒன்றே முக்கால் கப்பு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுருக்கலாம். Because தக்காளி கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம், தயிர் விடலை இதில். ஸோ லெமன் தான் இதோட ஃப்ளேவர் டேஸ்ட்டு. ஒரு ரெண்டு விசில் விட்டக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு சூப்பரான Bangalore style pulao, vegetable pulao ready. Taste ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா விட மாட்டீங்க, நீங்கள் அடிக்கடி பண்ணுவீங்க இதை. நெக்ஸ்ட் நம்ம எல்லாமே ரெஸ்டாரண்ட்டுக்கு போட போனால் கேட்குற ஒரு விஷயம் fried rice. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதுதான் நம்ம சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு வாண்லி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இந்த fried rice வீட்டிலே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த ஒரு பொடியும் வேணாம், எதுவும் வேண்டாம். கடையில் வாங்குறது நம்மளே வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அதே டேஸ்ட் தான் வரும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக குட்டி குட்டியாக சாப் பண்ண பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா ஃபைனாக இதை வந்து மொறு மொறுன்னு நல்லா வதக்கணும். ஃப்ரைட் ரைஸ்னால் என்ன, நல்லா ஃப்ரை பண்ணுறது தான். ஸோ எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போவே உங்களுக்கு அந்த வாசனை வந்துடும். ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கேரட்டு, இது கோஸும் போட்டுக்குங்க. அந்த வாசனை கேரட்டும் அந்த குடமிளகா கோஸ் மூணையும் சேர்த்து வதக்கும் போதே அந்த வாசனை வந்துடும். அப்புறமா கொஞ்சமாக இது ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள் சொல்லுவாங்களே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுக்கு. நல்லா வதக்கணுன்னே அதையும் போட்டுக்குங்க. காய்கறி ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். இதுக்கு நீங்கள் இது இரும்பு வாணலி வச்சு வதக்குனீங்கன்னா ரொம்பவே அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க. இந்த பக்கம் நான் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் ஒன்று பாதியமாக, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் பண்ணி எடுத்திருக்கேன். இது சேர்த்து போடவே கூடாது. எப்பயுமே காய்கறி தனியாக சாதம் தனியாக பண்ணிவிட்டு அப்புறம் தான் கலக்கணும். அந்த ரைஸையும் போட்டு நல்லா வதக்கணும். இது எல்லாமே டிப்பு. ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டிங்களா, இது ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த மொறு மொறுன்னு ஒரு இது வரும், அந்த மாதிரி வதக்கினா போதும். எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் கொஞ்சம் குக்கு ஆகாமல் தான் இருக்கணும் அது.
ஸோ இந்த வெரைட்டி ரைஸ் ரைஸு அப்புறம் பிரியாணிலாம் செஞ்சு பார்த்துடலாங்களா? ப்ளீஸ் ஃபீட்பேக் மட்டும் சொல்லிடுங்க எனக்கு. எந்த ஃபீட்பேக்காக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு வீடியோஸ் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் போய் பார்த்துக்கோங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் சோயா சாஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். எல்லாருக்குமே ஆறுலேருந்து அறுபது வரை அப்படின்ற மாதிரி எல்லாமே ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் போனால் கேட்குறது vegetable fry rice fried rice தான். ஸோ நான் நல்லா உது உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இப்போ போட்டுக்கலாம். நம்மளே வீட்டில் பண்ணலாம், இதில் எதுவும் வெளியில் பவுடர் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த சமயத்தில் மேலே சாதத்துக்கு மேலே தான் அந்த பெப்பர் பவுடர் போடணும், ஒரு ஸ்பூனு. அந்த காய்கறி வதக்கும்போது போடாதீங்க. வினிகர் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நல்லா இப்போ சேர்த்து வதக்கலாம். ஃபுல்லாக காய்கறி சாதம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த வாசனை நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதான் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அந்த வெங்காயத்தாள் போட்டு இறக்கிடலாம். நான் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் மேலாப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது வெஜிடபிள் fried rice ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எல்லாமே மூணு ரைஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு ஃபீல் கிடைக்கும். வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து பண்ணி பார்த்து ஃபீட்பேக் சொல்லுங்கள் ப்ளீஸ். அந்த வெஜிடபிள் புலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். டொமேட்டோ ரைஸ் நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி இருக்கா, டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க சேனலை ப்ளீஸ். என்னோடய எல்லா வீடியோஸ்க்குமே லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க ப்ளீஸ். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். Thanks for வாட்சிங்.